Isaac க்கு Isaacனு என் பேர் வந்தது தெரியுமா?
சிரிப்பு தானே அர்த்தம்.
ஆமா, இது காட் பிளஸஸ் ஆப்ரஹாம் தெரியும்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப நாள் குழந்தை இல்லை, ஆப்ரஹாமுக்கும் சாராளுக்கும் குழந்தை இல்லை, கிட்டத்தட்ட 90 இயர்ஸ் ஆகுது. அப்போ வந்து ஏஞ்சல் ஆஃப் காட் வந்து வரார், தேவதூதன் வந்துட்டு is blessing, கண்டிப்பா உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டு. திரளான கூட்டமா இருப்பாங்க உங்களோட டிசெண்டன்ஸ் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு போவார். Can you count the stars, can you count the sand, அது எல்லாமே மண்ணை உங்களால எண்ண முடியுமா, ஸ்டார்ஸ் எண்ண முடியுமா, அந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு போறாரு. இவங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பாக்குறாங்க, ஒன்றும் குழந்தை பிறந்த மாதிரி தெரியல. அதுக்குள்ள நம்ம சாரா அம்மா வந்து கொஞ்சம் சும்மா இல்லாம ஆகாரம் இழுத்து விட்டுறாங்க.
முந்திரி கொட்டை, முந்திரி கொட்டை வேலை.
ஆமா, அவங்களோட பணிப்பெண்ணான சாரால இழுத்து விட்டுட்டு, என் கூட பிறக்கும்னு சொல்லலையே, உங்க சந்ததியை தானே வளரும்னு சொன்னாரு, ஏன்?